அப்பா அம்மா அக்கா எல்லாரும் உங்க அருகிலே இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, அப்பா அம்மா அக்காவுக்கு என்ன சொல்ல போறீங்க இவ்வளவு கிஃப்ட் டைம் அனுப்பினதுக்காக?
Merci. Merci.
சந்தோஷமா? எதிர்பார்க்கவே இல்லை என்ன?
Meow meow. Meow meow. Meow meow. Meow meow. Meow meow பூனை.
பட்டு எங்க வேணா பொண்ணு போவே சும்மா விலகுங்க. நீங்க எப்போதுமே துணைக்கு வேணா எட்டி நகருங்க.
ஜிங் சிக்கா கிச்சிக்கா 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 ஜிங் சிக்கா கிச்சிக்கா கிச்சிக்கா கிச்சிக்கா. நாடு ரொம்ப கெட்டு போச்சு, நல்லதெல்லாம் செத்து போச்சு. கூட வந்து இருக்கிறேன்னு கட்டு காவலா, நீயும் கூடாதுன்னு சொல்லாதேடி குட்டி கோகிலா. ராயந்தூரு மூணு மைல், நான்கு நேரி நூறு மைல். சாயங்கால வேளையிலே சேலை எதுக்கடி, சேவை கூவும் போது உடுத்திக்கலாம் கொஞ்சம் விளக்கடி. ஜிங்.
வணக்கம், நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
அனுஜன்.
சரி, உங்களுக்கு எத்தனையாவது பர்த்டே இன்றைக்கு?
பதிமூன்று.
சரி, உங்களோட பதிமூன்றாவது பர்த்டேக்கு உங்களுக்காக நிறைய கிஃப்ட் வந்திருக்குது. அதை மிக்கியும் தொம் கட்டும் வந்து உங்களுக்காக கொண்டு வந்திருக்குது. ஸோ யார் அனுப்பியிருப்பாங்க அதெல்லாம்?
அம்மாவும் அப்பாவும்.
என் அம்மாவும் அப்பாவும் மட்டும்தான் கிஃப்ட் அனுப்பணுமா?
இல்லை.
இப்போ வேறு யாரா இருக்கலாம்?
இவ
யார்?
அத்தையாக்கள்.
அத்தையாக்கலாம். அத்தையின் பேர்?
சசியத்தை தர்மாத்தை யாழினி.
சில வேளை இந்த கிஃப்ட் வெளிநாடுகள்லேருந்து கூட வந்திருக்கலாம். வெளிநாடுகள்லேருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்?
தெரியாது.
வெளிநாடுல உங்களுக்கு ரிலேஷன்ஸ் இல்லையா? யாரோடையும் கதைக்கிற இல்லையா?
சி இருக்குது.
சரி, உங்களுக்காக நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. ஸோ ஒன்று ஒன்றா பார்ப்போம் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. முதலாவது கிஃப்டை மிக்கிட்டேருந்து வாங்கிக்கொள்ளுங்க. சரி, என்ன வந்திருக்கு உங்களுக்கு?
உடுப்பு.
சரி, உங்களுக்கு உடுப்பு வந்திருக்கு. என்ன பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஓ, பிடிச்சிருக்கு.
சரி, இப்போ சொல்லுங்க, யார் அனுப்பியிருப்பாங்க?
அப்பா.
அப்பா தானே? ஏன் உடுப்பை பார்த்தோன்னே அப்பாவை சொல்றீங்க? இந்த கிஃப்ட் உங்களுக்கு வெளிநாடுகள்லேருந்து கூட வந்திருக்கலாம். உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. சரி, தொடர்ச்சியா இரண்டாவது கிஃப்டை தொம் கட்டுட்டேருந்து வாங்கிக்கொள்ளுங்க.
இப்ப என்ன வந்திருக்கு?
உடுப்பு.
சரி, மறுபடியும் உடுப்பு வந்திருக்கு. என்ன உங்களுக்கான ஜாக்கெட், ஜேசி என்று சொல்லி எல்லாமே வந்திருக்குது பிள்ளைக்கா. யார் அனுப்பியிருப்பாங்க தம்பிக்கு? அப்ப
அம்மா.
என்ன ஒவ்வொரு உடுப்பை பார்த்துட்டு ஒவ்வொரு தட்ட பேரை சொல்றீங்க, அதுல இதை எழுதி வச்சிருக்க அம்மா அப்பான்னு சொல்லி. ஆனா அம்மா அப்பா அனுப்பலையே, உங்களுக்காக வேறு யாக்கள் அனுப்பியிருக்காங்க. அது வெளிநாடுகள்ல இருந்து வந்திருக்குது. அனுப்பினாக்கள் கோவிக்க போறாங்களே. அது மட்டும் இல்லாம நீங்க சரியான ஆளை கண்டுபிடிக்காட்ட இந்த கிஃப்டை திருப்பி எடுத்துட்டு கூட போக சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன செய்யறது நாங்க?
அக்கா கொடுத்துருப்பேன்.
அக்காவா? அக்காண்ட பேர் அனுஷ்காவா?
அனுஷ்கா.
இல்லையே. சரி, தொடர்ச்சியா வந்திருக்க அடுத்த கிஃப்டையும் மிக்கிட்டேருந்து வாங்கிக்கொள்ளுங்க. சரி, இப்ப என்ன வந்திருக்கு?
சப்பாத்தி.
சரி, சப்பாத்து வந்திருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா சப்பாத்து?
ஓ, நான் கேட்டேன்.
நீங்க விரும்பின சப்பாத்தா? யார்கிட்ட கேட்டு நீங்க?
அம்மாட்டையும் அப்பாட்டையும்.
ஆனா அவங்ககிட்ட இருந்து வேற இல்லையா? அவங்கள விட வேற யார்கிட்டையும் கேட்டிருக்கிறீங்களா? சில வேளை அவங்ககிட்ட அறிஞ்சு யாரும் உங்களுக்கு அனுப்பி இருக்கலாம். சரி, தொடர்ச்சியா அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கபடியா அடுத்தடுத்து உங்கள்கிட்ட கிஃப்டை பார்ப்போம். முதல்ல அடுத்த கிஃப்டை தொம் கட்டுட்டேருந்து வாங்கிக்கொள்ளுங்க. சரி, என்ன வந்திருக்கு?
ஜாக்கெட்.
ஜாக்கெட் வந்திருக்கு. என்ன பிடிச்சிருக்கா எல்லாமே?
ஓ, பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பொருளா, உங்களுக்கு தேவையான பொருளா பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கிஃப்ட் உங்களுக்காக வந்திருக்குது. ஸோ யார் அனுப்பியிருப்பாங்க இதெல்லாம்?
அப்பா.
ஆனால் அவங்ககிட்ட இருந்து வேற இல்லையே, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்குது. வெளிநாட்டுல இருந்துட்டு யார் அனுப்பியிருப்பாங்க?
தெரியாது.
லண்டனா இருக்கலாம், ஜெர்மனா இருக்கலாம், சுவிஸா இருக்கலாம், சில வேளை ஸ்ரீலங்காவா கூட இருக்கலாம். சரி, எப்படி இருந்தாலும் பிள்ளைக்காகத்தான் வந்திருக்குது. ஆனா நீங்க சரியான ஆளை சொல்லாட்டா இவ்வளோத்தையும் திருப்பி எடுத்துட்டு போயிடுவோம். ஸோ வடிவா யோசிங்க. சரி, அடுத்த கிஃப்டை தொடர்ச்சியா மிக்கிட்டேருந்து வாங்கிக்கொள்ளுங்க.
உடுப்பு.
சரி, மறுபடியும் உடுப்பு வந்திருக்கு. என்ன எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, ஒரு பர்த்டேக்கு இவ்வளோ உடுப்பு இவ்வளோ கிஃப்ட் வந்துட்டே இருக்குது. யார் அனுப்பி இருப்பாங்க? சில வேளை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அனுப்பி இருப்பாங்களா?
தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அனுப்பி இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கா?
நோ, இல்லை.
இல்லை உங்களோட பழகினாக்கள், இல்லை உங்களோட பழகினாக்கள், இல்லை உங்களோட அம்மா அப்பாண்ட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அனுப்பியிருப்பாங்களா?
தெரியல.
தெரியலையா? ஆனால் கிஃப்டை மிஸ் பண்ண போறீங்களே ஆக்களை சரியா கண்டுபிடிக்காட்டா. உங்களுக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது. சரி, தொடர்ச்சியா வந்திருக்க என்ன கிஃப்டை பார்ப்போம். ரொம்பவே குழம்பி போயிருக்கிறீங்க. சரி, அடுத்த கிஃப்டை மிக்கிட்டேருந்து வாங்கிக்கொள்ளுங்க.
என்னவா இருக்கும்?
உடுப்பு வெள்ளை
உடுப்பு தானே? சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. சரி, என்ன வந்திருக்கு?
உடுப்பு.
சரி, உங்களுக்காக உடுப்பு வகைகள் வந்திருக்கு. என்ன எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. சிலது இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பினாக்களும் உங்களுக்கு முதலே தெரியுமோன்னு சொல்லி, ஏன்டா எல்லா உடுப்புகளையும் சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க உடுப்பு தான்னு சொல்லி எங்களுக்கே டவுட்டா இருக்குது. சில வேளை உங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்கள், முக்கியமான ஆட்கள் இந்த கிஃப்டை உங்களுக்கு அனுப்பி இருப்பாங்களோன்னு சொல்லி. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு இன்னொரு பர்த்டேக்காக ஸ்பெஷலாக கேக் கொண்டு கூட வந்திருக்குது. அதையும் பார்ப்போம். பார்த்துட்டு யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? லாஸ்ட்டாக பர்த்டே கேக் கூட வந்திருக்குது. பர்த்டே கேக்கை மிக்கிட்டேருந்து வாங்கி கொள்றதுக்கு முதல்ல யார் எல்லாம் இதை அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுங்க. லாஸ்ட் சான்ஸ், இதை மிஸ் பண்ணினீங்கன்னு சொன்னா நாங்கள் கேட்க மட்டும் மாட்டிட்டு இவ்வளோ கிஃப்டையும் திருப்பி எடுத்துட்டு போயிடுவோம்.
அம்மாவும் அப்பாவும் அக்கா இருக்கணும்.
வேற யாரா இருக்கலாம், ஆனா அவங்ககிட்ட இருந்து வேற இல்லையே. கிஃப்டை மிஸ் பண்ண போறீங்களே.
அத் அத்தை அக்கா.
அத்தை, அத்தைன்ற பேர்?
சசியத்தை இல்லாட்டி நர்மாத்தை.
உம் சரி, இந்த மூன்று பேர்ல நீங்க சொன்ன இப்ப சொன்ன மூன்று பேர்ல ஒரு ஆள்கிட்ட இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்? ரெண்டு அத்தைய சொல்லி இருக்கிறீங்க, அதோட அம்மா அப்பாவை சொல்லி இருக்கிறீங்க.
ரூபாய் அக்காச்சி யாரும் இருக்க இருந்திருக்கலாம்.
யார்?
ரூபாய் அக்காச்சி அக்காச்சி.
சரி, இவ்வளவு நேரம் சொன்ன பேருக்குள்ள ஒரு ஆள் அனுப்பி ஒரு ஒரு ஃபேமிலி அனுப்பியிருந்தா யாரா இருக்கும்? ரொம்பவே யோசிக்கிறீங்க, கிஃப்டை மிஸ் பண்ணிடக்கூடாது.
தெரியாது.
தெரியலையா? சரி, மிக்கிட்ட இருந்து கேட்க வாங்கிக்கொள்ளுங்க. சரி, உங்களுக்காக இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பினது உங்களுடைய அப்பா, அம்மா, அதோட உங்களுடைய அக்கா மூணு பேரும் சேர்ந்து தான் உங்களோட பர்த்டேக்காக அனுப்பி இருக்கிறாங்க. எதிர்பார்த்தீங்களா உங்களோட பர்த்டேக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வருமான்னு சொல்லி?
இல்லை.
சரி, சந்தோஷமா? உங்களுக்கு தேவையான பொருளை நீங்க அப்பாட்ட ஆல்ரெடி கேட்டதாகவும் அதை சிறிது சிறிது சிறிதா சேர்த்து வாங்கி ஒளிச்சு வச்சு உங்களுக்காக இந்த நாள்ல தந்திருக்கிறார். ஸோ அப்பாவுக்கு என்ன சொல்ல போறீங்க?
நன்றி.
நன்றி மட்டும்தானே? அப்பா அம்மா இந்த இடத்துல என்ன இருக்காங்க, அவங்கள கூப்பிடலாமே. சரி, இப்ப அப்பா அம்மா அக்கா எல்லாரும் உங்க அருகிலே இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, அப்பா அம்மா அக்காவுக்கு என்ன சொல்ல போறீங்க இவ்வளவு கிஃப்ட் டைம் அனுப்பினதுக்கா?
மெர்சி மெர்சி.
சந்தோஷமா? எதிர்பார்க்கவே இல்லை என்ன? சரி, உங்கள்ட பிறந்த நாளை சந்தோஷப்படுத்தணும், வித்தியாசமா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்காக எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாங்க. நீங்க இன்றைக்கு இருக்கிற மகிழ்வோட காலந்தோறும் பயணிக்கணும்னு சொல்லி வாழ்த்துறதோட இந்த பிறந்த நாள்ல உங்களுடைய அப்பா அம்மா அக்கா சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் தொம்கட் சார்பாகவும் நாங்களும் உங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். நன்றி.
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 கிச்சு கிச்சுமா சிக்கி கிச்சுமா
மோனிகா பெலூச்சி இறங்கி வந்தாச்சு, கடலே கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு. மோனிகா பெலூச்சி ஏத்திட்டா எனர்ஜி, தலைய சுத்த வைக்கும் சுறாவளி பொண்ணாச்சு.